இன்னைக்கு மார்ச் 2 டெய்லி மிஷினரியில இன்னைக்கு ரெண்டாவது மிஷினரியை பத்தி உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இன்றைய நாளுக்குள்ள மிஷினரியோட பேர் வந்து ஜான் வெஸ்லி. யார் இந்த ஜான் வெஸ்லி? இந்த ஜான் வெஸ்லியை மெத்தடிஸ்ட் அப்படின்ற ஒரு திருச்சபையை ஏன் உருவாக்குனாரு, ஏன் இவரை சமுதாய சிற்பி அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். நான் உங்கள் RGM. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இந்த ஜான் வெஸ்லியை பற்றி ஏற்கனவே ஒரு ஃபுல் வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கான ஃபுல் வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இருந்தாலும் இன்னைக்கான அந்த சுருக்கமான ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஜான் வெஸ்லி இங்கிலாந்து திருச்சபையில் வளர்க்கப்பட்டவர் தான் இந்த ஜான் வெஸ்லி. இவருடைய தகப்பனார் போதகராக இருந்தார். அவருடைய மரபுல வந்ததுனால இவரும் போதகராக ஆகணும்னு விருப்பப்பட்டு திருச்சபையில சேர்ந்து கல்லூரிகளிலும் படிக்கவும் ஆரம்பிக்கிறார். ஒரு போதகராகவும் மாறுறார். ஆனால் இவர் போதகம் பண்ணுகிற விஷயம் அங்கே இங்கிலாந்துல இருக்கிற திருச்சபைக்கு யாருக்குமே என்ன செட் ஆகலை. ஏன்னா இவர் சொன்ன போதகத்தில் மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, ஆவிக்குரிய மனம் திரும்புதலே சரியான கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படி ஜான் வெஸ்லி பிரசங்கம் பண்ணுவது அங்கே இருக்கிற இங்கிலாந்து திருச்சபையில் இருக்கிற யாருக்குமே என்ன பண்ணலன்னா இது முரண்பாடாக என்ன பண்ணுதுன்னா இருந்தது. இங்கிலாந்து திருச்சபை போப்பாண்டவர் கீழவும் கத்தோலிக்க திருச்சபைக்கு கீழவும் வர்றதுனால அங்கே பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டுதான் உபதேசங்களே இருந்தது. அதனால இங்கே ஆவிக்குரிய ரீதி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. தங்களுக்கான கடமைகள் ஆலயத்துக்கு வரணும் அப்படின்ற நோக்கத்துல தான் வருவாங்களே தவிர கடமைக்காக வருவாங்க. இந்த ஆவிக்குரிய விஷயம், வேதாகமத்தை பற்றிய ஆராய்ச்சி, இதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. கிறிஸ்துவர்கள் அப்படின்னா ஆலயத்துக்கு வரணும் அப்படின்ற கடமையில தான் இருந்தாங்க. அதை எல்லாற்றையும் மாற்றணும் அப்படின்னு நினைச்சு போதகம் பண்ண ஆரம்பிச்ச இந்த ஜான் வெஸ்லியை அந்த இங்கிலாந்து திருச்சபையிலேருந்து மொத்தமாக வெளியே துரத்துறாங்க. ஏன்னா இவர் வேதத்தை பற்றி தப்பாக போதிக்கிறார், வேதத்திலிருந்து தவறாய் போதிக்கிறார் அப்படின்னு சொல்லி இவரை முழுவதுமாய் இங்கிலாந்து திருச்சபையிலேருந்து ஒதுக்குறாங்க. இவர் எனக்கு திருச்சபை வேணாம், நான் தெரு பிரசங்கம் பண்றேன்னு முதல் முதல்ல தெருவில் இறங்கி பிரசங்கம் பண்ண முதல் மனிதன் யாருன்னா இந்த ஜான் வெஸ்லி தான். தெருவில் இறங்கி பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். இவர் பேசுகிற வார்த்தைகள் அங்கே சுற்றிலும் இருக்கிற அநேக மக்களுக்கு ஆறுதலாயும் அநேக மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் ஆரம்பித்தாங்க. இதனால ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியும் மிகப்பெரிய ஜனங்கள் இவரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். இவர் சொல்லுகிற அந்த கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவும் ஆரம்பிச்சாங்க. இவருக்கு ஒரு பேரை வைக்கிறாங்க. என்ன பேருனா திறந்த வெளி பிரசங்கியாளர் அப்படின்ற ஒரு பேரை வைக்கிறாங்க. ஏன்னா தெருவில் இருந்து பிரசங்கம் பண்ணதுனால இவருக்கு இந்த ஒரு அழகான பேரையும் வைக்கிறாங்க. புதிய ஜனங்கள் வர ஆரம்பிக்க துவங்கினாங்க. இதனால ஒரு திருச்சபையை நிறுவனம் அப்படின்னு சொல்லி மெத்தடிஸ்ட் அப்படின்ற ஒரு திருச்சபையை நிறுவுறார். இங்கிலாந்து தேசம் முழுவதும் பிரயாணப்பட்டு 2,50,000 மைல்கள் குதிரையில பிரயாணப்பட்டு போய் 4000த்திற்கு அதிகமான பிரசங்கங்களை இங்கிலாந்து தேசம் முழுவதும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம 200 புத்தகங்களை, ஆவிக்குரிய புத்தகங்களை இந்த ஜான் வெஸ்லி எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவத்துல இருக்கிறவங்க சமுதாய பணியில ஈடுபடக்கூடாது, சமுதாய பணியை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எழுதப்படாத ஒரு ரூல்ஸ் என்ன பண்ணுதுன்னா அந்த இங்கிலாந்து தேசம் முழுவதும் இருந்தது. அதை முற்றிலும் உடைத்து இந்த ஜான் வெஸ்லி என்ன பண்றாருன்னா இலவசமாக மருந்தகமும், இலவசமாக கல்விக்கூடங்களும், இலவசமாக ஆதரவற்றவர்களுக்கான விடுதியும் என்ன பண்றாருன்னா கட்டுறார். இதனாலதான் இவருக்கு என்ன பேர் வருதுன்னா சமுதாய சிற்பி அப்படின்ற ஒரு பேரை இவருக்கு கொடுக்குறாங்க. அன்றைய காலகட்டங்களில் கிறிஸ்துவத்துல ஃபாதர் யாரும் சரி, கிறிஸ்துவத்துல இருக்கிற யாரும் சமுதாய பணியில ஈடுபடாத அந்த நாட்கள்ல முதல் ஒரு மனிதனா எழுச்சியா எழுந்து சமுதாயத்துல ஒரு பணியை என்ன பண்ணாங்கன்னா செய்தாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு அடிமைத்தனத்திற்கு எதிராய் மிகப்பெரிய ஒரு குரலை கொடுத்த ஒரு மாமனிதன் யாருன்னா இந்த ஜான் வெஸ்லி அவர் தான். தன்னுடைய 88வது வயதில் இவ்வுலக ஓட்டத்தை விட்டு விடை பெறுகிறார். இவருடைய நினைவு நாள் தான் இன்று. மார்ச் மாதம் 2ஆம் தேதி 1791வது நாள் இவ்வுலக ஓட்டத்தை நிறைவு பெறுகிறார். உற்சாகத்துடன் எரிபந்தாய் சென்றிடு, நீ எரிவதை கண்ட மக்கள் பல மைல் தூரத்தில் நடந்து வந்து கவனிப்பார் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி சொல்வார். நம்முடைய வாழ்க்கையில நம்மளே நாமளே உருவாக்கி கொள்ளும் போது நம்மை பார்க்க அநேகர் அநேக மைல்கள் கடந்து நம் அண்டையில வருவாங்க, நம்முடைய நிழலில் வருவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை இந்த ஜான் வெஸ்லி அழகா கூறுறாங்க. இதே போல டெய்லி ஒரு மிஷினரி ஸ்டோரிஸ்ல சந்திக்கிறதையும் this is RGM Sharaf. Bye.